ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ட்ரல் எலக்ட்ரானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இதுக்கான வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இது காரைக்குடி இதுலேருந்து வந்திருக்கு இந்த வேலைவாய்ப்பு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம். Engagement of project personnel on temporary basis to work in CSIR இதுலேருந்து வந்திருக்கு. இது காரைக்குடியில் உள்ள வேலைவாய்ப்பு. இதுக்கான இன்டர்வியூ எல்லாமே இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து Senior project associate, junior research fellow, project associate one இந்த மாதிரி போஸ்டிங்க்கு தான் எடுக்கிறாங்க. இதில் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டு எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து senior project associate one position தான் இருக்குது. இதில் வந்து PhD in chemistry or MSc in chemistry, BE BTech in mechanical, chemical engineering with 4 years experience research and development இண்டஸ்ட்ரியலில் கேட்குறாங்க. இதில் வந்து ஏஜ்னு பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் கேட்குறாங்க. இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸும் கூட கேட்குறாங்க. இதில் வந்து அடுத்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து சீனியர் ப்ராஜெக்ட் அசோசியேட். இதில் வந்து உங்களுக்கு வந்து PhD in chemistry, chemical material engineering இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. எம்இ, எம்டெக் கெமிக்கல் இதிலலாம் கேட்குறாங்க. உங்களுக்கு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க இதிலலாம். இதில் வந்து 40 இயர்ஸ் தான் இதுக்குமே ஏஜ் லிமிட்டு. இது வந்து 42,000 இதுக்கு சேலரி கொடுக்குறாங்க இந்த வேலைங்களுக்கு. அதே மாதிரி ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோவில் வந்து உங்களுக்கு வந்து எம்எஸ்சி, அதே மாதிரி எம்எஸ்சி படிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்எஸ்சியில் எம்எஸ்சி சில துறைகள் பிஇ, பிடெக் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து 35 years age limit கொடுத்துருக்காங்க. 37,000 சேலரியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன்றில் வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்எஸ்சி முடிச்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 35 இயர்ஸ் இதுக்கு ஏஜ் லிமிட். நீங்கள் நோட்டிஃபிகேஷனை இது போய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தரவா இதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 35 years age limit இதுக்கு. வந்து ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன்றில் வந்து பிஇ, பிடெக் எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 35 இயர்ஸ் தான் இதுக்கும் ஏஜ் லிமிட். இதில் வந்து அடுத்து project associate one position BE MSc கெமிஸ்ட்ரியில் கேட்டிருக்காங்க. 35 இயர்ஸ் அதுக்கு. டெவலப்மெண்ட் ஆஃப் எலக்ட்ரானிக்கல் எலக்ட்ரிசிட்டியில் உங்களுக்கு வந்து ஏர் பேட்ரி இந்த மாதிரி சம்மந்தமான இதில் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. 25,000 இதுக்கான சேலரி. இதற்கான டேட், டைம், இன்டர்வியூ வந்து 8 January 2024இல் இதுக்கு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா Website https://www.secri.res.in opportunities.aspx. இந்த இதில் போயிட்டு, வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இதுக்கான நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு இதற்கான இன்டர்வியூக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து photo copies, original certificates of educational qualification, age, caste certificate, recent passport size photo, இதெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூவில் சப்மிட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் கால் ஆஃபீஸ் நம்பரே கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் கால் பண்ணி கூட தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா கூட இதுக்கான மெயில் ஐடி இருக்குது. மெயில் ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணியும் இதுக்கான டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங்.